அனைவருக்கும் வணக்கம். நான் வைஷ்ணவி சண்முகநாதன். இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக வடமாகாணத்தில் பௌத்தமயமாக்கல் தொடர்பாக இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக தையிட்டி விகாரை சம்பந்தப்பட்ட பிரச்சனையானது ஒரு நீண்ட கால பேசு பொருளாக போய்கொண்டிருக்கின்றது. இந்த தையிட்டி விகாரை பிரச்சனையானது எவ்வாறு உருவானது, அதன் மூலமாக தற்பொழுது இந்த சிங்கள அரசாங்கங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான ஒரு விடயம் ஒன்றினை நாங்கள் மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்புடன் மக்கள் அதை எவ்வாறு நோக்குகிறார்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் பொதுவாக எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இலங்கையினுடைய இந்த அரசியல் வரலாறு அல்லது இலங்கையினுடைய தமிழர்களின் போராட்ட வரலாறுகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் வலி வடக்கு பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து தங்களுடைய சொந்த நிலங்களை விட்டு இடம்பெயர்ந்து இருந்தார்கள். அதன் பின்னர் கிட்டத்தட்ட 25-30 வருட காலங்களுக்கு பிற்பாடு 2009ஆம் ஆண்டு போர் முடிந்ததன் பிற்பாடு 2015ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் தான் இந்த வலிவடக்கு பிரதேசங்களில் மீள குடியேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டு வந்திருந்தது. இந்த மீள குடியேற்றங்கள் கூட அதிகளவிலான பிரதேசங்கள் இராணுவமயமாக்கல் மூலமாக உயர் பாதுகாப்பு வலயங்களாக இராணுவத்தினால் கையகப்படுத்தப்பட்டு வைத்திருந்த போதிலும் மக்களுடைய தேவை கருதி பகுதி பகுதியாக விடுவிக்கப்பட்டு வந்திருந்தது இராணுவங்களால் கையகப்படுத்தப்பட்டிருந்த பிரதேசங்கள். அவ்வாறு இருந்த பொழுதிலும் இன்று வரைக்கும் 2000க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் உயர் பாதுகாப்பு வலயங்களாக இன்று வரைக்கும் இராணுவத்தினரால் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் வைக்கப்பட்டிருந்து வருகின்றன. இவை அனைத்துமே தமிழ் மக்களுடைய சொந்த நிலங்களாகவும் விவசாய நிலங்களாகவும் தான் காணப்படுகின்றது. தங்களுடைய தேவைக்கு மேலதிகமாக உயர் பாதுகாப்பு வலயங்களாக அவற்றை பிரகடனப்படுத்தித்தான் இந்த இலங்கை அரசாங்கம் காலங்காலமாக இலங்கையில் அதிகார பீடத்தில் இருந்து வந்த சிங்கள பௌத்த இந்த அரச இயந்திரங்கள் இவ்வாறான விடயங்களை செய்து வந்திருந்தார்கள். இந்த தையிட்டி விகாரை தொடர்பான பிரச்சனையானது எவ்வாறு நாங்கள் இதை மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் மக்களுடைய எண்ணத்தில் நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், தையிட்டி கால பகுதியில் ஒரு விகாரி ஒன்று ஒரு 1.5 பரப்பு அல்லது 2 பரப்பு விஸ்தீரணமுடைய காணியில் அது இருந்து வந்தது என்று சொல்லியும், அந்த காலத்தில் தமிழ் பௌத்தர்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு மதத்தை பின்பற்றுபவர்கள் அந்த இடங்களில் இருந்து வந்திருந்தார்கள் என்று சொல்லியும் வரலாறுகள் சொல்லப்படுகின்றது. அது ஒரு விகாரி ஒன்று இருந்ததற்கான ஒரு விடயமாக காணப்பட்டு வருகின்றது. ஆனால் தற்பொழுது அந்த தையிட்டி விகாரை என்று கூறப்படுகின்ற அந்த பிரச்சினைக்குரிய பிரதேசமானது 1.5 அல்லது 2 பரப்பிற்குரிய விஸ்தீரணம் கொண்ட ஒரு நிலமாக இல்லாமல் அது கிட்டத்தட்ட 2 ஏக்கர் 3 ஏக்கர் விஸ்தீரணமுடைய ஒரு நிலத்தினை, அதாவது தனியார் காணிகளை அந்த விகாரைக்காக கையகப்படுத்தி அதனுள் தான் இந்த விகாரை மற்றும் விகாரை தொடர்பான மண்டபங்கள் அனைத்தும் கட்டப்பட்டு அவற்றிற்கான கட்டிட வேலைகள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. இந்த தையிட்டி விகாரை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது கிட்டத்தட்ட நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற மைத்திரி மற்றும் ரணிலுடைய காலப்பகுதியாகத்தான் இருக்கின்றது. அந்த நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற காலப்பகுதியில் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அரசியல் ஜாப்பு தொடர்பான வரைவுகள் மற்றும் ஏனைய சமஷ்டி தொடர்பான விடயங்கள் அனைத்துமே அந்த நல்லாட்சி அரசாங்க காலப்பகுதிகளில் தமிழ் அரசு தரப்பு, தமிழ் அரசியல்வாதிகளுடைய தரப்புகளால் இந்த சிங்கள அரச இயந்திரமாக இருந்த அந்த நல்லாட்சி அரசாங்கத்துடன் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது. அவ்வாறு முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்த காலப்பகுதியிலே இவ்வாறான ஒரு விகாரியை கட்டுவதற்கான ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டிருந்தது என்று சொன்னால் அந்த அடிக்கல் எங்கு நாட்டப்பட்டிருக்க வேண்டும்? அது ஏற்கனவே காலம் காலமாக இந்த வலிவடக்கு மக்கள் இடம்பெயர்வதற்கு முன்பாகவோ அல்லது இந்த இலங்கை தீவில் அவ்வாறான ஒரு விகாரை ஒன்று இருந்த பிரதேசத்தில் தான் அந்த அடிக்கல் நாட்டப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த அடிக்கல் நாட்டப்பட்டிருந்த பிரதேசமானது ஏற்கனவே விகாரை இருந்த அந்த பிரதேசத்தில் நாட்டப்பட்டிருக்கவில்லை, புரிதொரு இடத்தில் நாட்டப்பட்டிருக்கின்றது. அது ஒரு தனியார் காணிக்கு சொந்தமான இடமாக இருக்கின்றது. அதுதான் தற்பொழுது எழுந்துள்ள ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. தையிட்டி விகாரையானது கட்டப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான ஒரு மிகுந்த அளவு விஸ்தீர்ணமான பரப்பளவை எடுத்திருக்கிறார்கள் என்ற பிரச்சனையை எல்லாம் தாண்டி தனியார் காணிகள் எவ்வாறு இந்த விகாரையை கட்டுவதற்கு அது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இராணுவமயமாக்கல் அல்லது உயர் பாதுகாப்பு வலயத்துக்காக ஒரு காணியை எடுத்திருந்தது என்று சொன்னால் இந்த அரசாங்கங்கள் அதனை நியாயப்படுத்தலாம். ஆனால் ஒரு விகாரை கட்டுவதென்பது உயர் பாதுகாப்பிற்கு உட்பட்ட ஒரு விடயமாக பார்க்க முடியாது. அப்ப விகாரை ஒன்றை கட்டுவதற்காக தனியார் காணிகளை அவர்கள் கையகப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் இங்க இருக்கிற பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. விகாரை ஒன்றை கட்டுவதற்காக காணியை சுவீகரிக்க முடியுமா? அது இலங்கை சட்டத்திற்குள் வருமா? ஒரு உயர் பாதுகாப்பு வலயமாக இராணுவ கட்டுப்பாட்டு இந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்காக தனியார் காணிகளை சுவீகரிப்பது அல்லது அதனை ஒரு இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது என்பது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதனை அரசாங்கம் நியாயப்படுத்த முடியும். ஆனால் ஒரு பௌத்த மயமாக்கலுக்காக தமிழ் மக்களினுடைய தனியார் நிலங்களை அந்த விகாரியை கட்டி பௌத்த மதத்தினை பரப்புவதற்காக அல்லது பௌத்த மயமாக்கலை ஒரு வரலாற்று சின்னமாக மாற்றுவதற்காக இந்த காணியை சுவீகரித்தமை சரியானதா என்பதுதான் இதற்கான வாதமாக இருக்கின்றது. இந்த தையிட்டி விகாரையினுடைய இந்த காணி கையகப்படுத்தல், இதனுடைய அந்த கட்டிடங்களை திறந்து வைப்பது, இதெல்லாமே இராணுவங்களுடைய தளபதி, கட்டளை தளபதிகளால் இருந்தவர்களாலும் வடமாகாண ஆளுநராக இருந்த ரெஜினோல்ட் குரே போன்றவர்களாலும் தான் இது செய்யப்பட்டு வந்திருந்தது. தற்பொழுது ஆட்சிக்கு வந்திருந்த அரசாங்கம் இதை எவ்வாறு பார்க்க வேண்டும்? அவர்கள் இந்த ஆட்சிக்கு வர முதல் எப்படியான ஒரு வாக்குறுதிகளை தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வைத்துக் கொண்டு வந்திருந்தார்கள். அவர் வடக்கு வாழ் மக்களுடைய அந்த வாக்குகளை எவ்வாறு பெற்றிருந்தார்கள் என்பதையும் நாங்கள் இங்கு பார்க்க வேண்டும். ஏனைய அரசாங்கங்களை குறை கூறிக்கொண்டு வடக்கு வாழ் மக்கள் மற்றும் கிழக்கு வாழ் மக்களுடைய இந்த பௌத்த மயமாக்கல் மற்றும் அவர்களுடைய காணி அபகரிப்பு, சிங்கள பௌத்த குடியிருப்புகளை கொண்டு வருதல் தொடர்பான விடயங்கள் அனைத்தையும் அவர்கள் தங்களுடைய விஞ்ஞாபனங்களில் எதையுமே தாங்கள் முன்வைக்காது மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று சொல்லி கூறிக்கொண்டு வந்த இந்த அரசாங்கங்கள், இந்த ஜனாதிபதி கூட அது தொடர்பாக இதுவரைக்கும் எந்த ஒரு கண்டனத்தை தெரிவித்ததும் இல்லை. அதற்கான எத்தகைய ஒரு தீர்வையும் தருவேன் என்று கூட அந்த மக்களுக்கு வாக்குறுதி எதையும் அளித்திருக்கவில்லை. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிற்பாடு கூட புதிதாக ஒரு மண்டபம் அங்கு கட்டப்பட்டு அந்த மண்டபத்துக்கும் திறப்பு விழா செய்திருக்கின்றார்கள். அவ்வாறு நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனை பெரும் பூதாகரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் போராட்டங்களை மக்கள் மயப்படுத்துவதன் முயற்சியாக ஒவ்வொரு மாதமும் அந்த பூரணை நாட்களில் அங்கு போய் அந்த மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதை மக்கள் போராட்டமாக அதை கொண்டு வருவதற்காக அவர்கள் தங்களுடைய பங்கை செய்து கொண்டு வருகிறார்கள். தமிழ் தேசிய கட்சிகளில் நாங்கள் முக்கியமாக இந்த விடயத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் முன்னெடுத்து வருகின்றார்கள் என்பதை நாங்கள் அவர்களுக்கு அந்த அந்த அவர்கள் செய்து வருகின்றதற்கான அந்த சன்மானமாக அந்த கிரெடிட்ஸை நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கு இந்த நிலையத்தில் மக்களாக கொடுக்க வேண்டும் என்று அவர்களால் தான் இப்படி ஒரு விடயம் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது என்பதை தெரிய வந்திருந்தது. ஏன்னா நல்லாட்சி அரசாங்கத்தில் இதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருந்தது கூட மக்களுக்கு தெரியவில்லை. மக்களுக்கு இதனுடைய தாது கோபுரத்தினுடைய அந்த திறப்பு விழா நடந்ததுக்கு பிறகுதான் இவ்வாறான ஒரு விகாரை கட்டப்பட்டிருக்கிறது என்று தெரிந்திருக்கின்றது. இவ்வாறான சந்தர்ப்பத்தில தேசிய மக்கள் சக்தியினர் இது தொடர்பான பிரச்சனைக்கு எந்த ஒரு தீர்வையும் தருவோம் என்று கூட மக்களுக்கு சொல்லியிருக்கவில்லை. இப்படி ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது யாழ் மாவட்டத்திற்கான டிசிசி மீட்டிங்குக்கு இந்த ஜனாதிபதி வருகை தருகிறார். அவர் தன்னுடைய தேர்தலுக்காக அந்த வாக்குகளை சேகரிப்பதற்காக மக்களை கவர்வதற்காக அவர் வந்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் கூட அவர் அந்த போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிற மக்களை போய் சந்திச்சு இது தொடர்பாக நான் ஏதாவது ஒரு தீர்வினை தருவேன் என்று கூட மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கவில்லை. அதன் பின் பிரதம மந்திரி வந்திருந்தார், பிமல் ரத்நாயக்க வந்திருந்தார். யாருமே இந்த தையிட்டி போராட்டம் தொடர்பான மக்களை அவர்கள் சந்திக்கவும் இல்லை. அது தொடர்பான எந்த ஒரு கருத்துக்களையுமே அவர்கள் வெளியிட்டிருக்கவில்லை. இவ்வாறான நிலைமைகளில் நாங்கள் இதை எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இவர்கள் சிங்கள பௌத்த மயமாக்கலை மீண்டும் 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 அதிகரித்துக் கொண்டுதான் செல்கின்றார்களே ஒழிய அதற்கான எந்த ஒரு தீர்வினையும் முன்வைப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஏன் என்று பார்த்தோமான்னு சொன்னால், சிங்கள பௌத்தம் என்று சொல்லப்படுகின்றது இலங்கையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமும் அந்த ஆட்சிக்கு வரும் பொழுது அது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. நாங்கள் கடந்த மே தின கூட்டத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், பௌத்த பிக்குகளுக்குள் போய் அவர்கள் வணங்குகின்ற முறைமையையும் சைவமற்ற கத்தோலிக்க மதகுருமாருக்கு முன்னால் அவர்கள் வணங்குகிற முறைமையும் நாங்கள் பார்க்கின்ற போது அந்த வித்தியாசம் எங்களுக்கு தெளிவாக தெரிகின்றது. அதாவது இங்கு பௌத்த பிக்குகளுக்கு இடதுசாரி கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் அப்படியான ஒரு விடயத்தை தான் செய்து இந்த ஆட்சியை அவர்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆகையால் இது தொடர்பான ஒரு விடயத்தை அவர்கள் முன்வைத்து அதற்கு ஒரு தீர்வு தருவோம் என்று சொல்லுவார்களாக இருந்தால் தெற்கில் அவர்களுடைய வாக்கு வங்கி சரிய தொடங்கிவிடும். தெற்கு மக்கள் அவர்களுக்கான இந்த விதமான ஒரு அரசாங்கத்திற்குரிய அந்த ஆதரவையும் கொடுப்பதற்கு முன்வர மாட்டார்கள். ஆகவே இலங்கையில் வருகின்ற எந்த ஒரு அரச இயந்திரமுமே சிங்கள மக்களுடைய ஒரு தேவையை பூர்த்தி செய்வதற்காகவும் அவர்கள் என்னத்தை விரும்புகின்றார்களோ அதை பூர்த்தி செய்வதற்காகவும் தான் அந்த அரச இயந்திரங்கள் இருக்கின்றதே ஒழிய தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டமோ அல்லது தமிழ் மக்களுடைய காணி அபகரிப்பு தொடர்பாகவோ அல்லது தமிழ் மக்களுடைய பிரதேசங்கள் ஏற்படுகின்ற சிங்கள குடியேற்றங்கள் தொடர்பாகவோ அல்லது சிங்கள பௌத்த மயமாக்கலை மேற்கொள்வது தொடர்பாக அவர்கள் எந்த விதமான ஒரு கவனத்தையும் கொள்ளப் போவதில்லை. ஆகவே இங்கு எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கின்றது இந்த தையிட்டி விகாரையை பொறுத்த வரைக்கும்? எங்களுடைய மக்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய தமிழ் அரசியல் பேசுபவர்கள் மக்கள் எல்லாவற்றையுமே மக்கள் போய் அரசியல் பிரதிநிதிகளுடன் கதைக்க முடியாது, தெற்குடன் கதைக்க முடியாது, அல்லது மக்கள் போய் ஒரு சர்வதேசத்தோடு பேச முடியாது. ஆகையால் எங்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் இந்த பிரச்சனையை ஒரு விடயமாக எடுத்து பாராளுமன்றத்தில் கதைப்பது மட்டுமில்லாது தற்போதைய அரசாங்கத்துடன் அது தொடர்பான ஒரு சந்திப்பை மேற்கொள்வதற்காக ஒரு நேரத்தினை ஒதுக்கி தருமாறு கேட்டு ஒட்டுமொத்தமாக எங்களுடைய தமிழ் அரசியல் பிரதிநிதிகள், பாராளுமன்ற பிரதிநிதிகளாக இருக்கலாம், அரசியல் கட்சியினுடைய தலைவர்களாக இருக்கலாம், அனைவரும் சேர்ந்து சென்று இது மக்களுடைய உணர்வினை பாதிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. தனியார் காணி ஒன்றை நீங்கள் கையகப்படுத்தி இருக்கிறீர்கள், அப்ப மக்கள் அதனை எவ்வாறு அதை தீர்த்துக் கொள்வதற்கு விரும்புகிறார்கள்? மக்களுடைய சந்திப்புகளின் போது மக்கள் கூறிய விடயங்களை பார்த்தால் தங்களுடைய காணிதான் தங்களுக்கு வேணும் என்று கூறுகின்ற மக்களும் இருக்கின்றார்கள். அதற்காக மாற்றீடான காணியை தந்தாலும் பரவாயில்லை என்று கூறுகின்ற மக்கள் இருக்கின்றார்கள். இதில் முதலாவதாக மக்களை அணுகி உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் எவ்வாறான ஒரு தீர்வினை பெற்று தந்தால் நீங்கள் அதனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று மக்கள் சந்திப்புகளை நிகழ்த்தி எங்களுடைய பிரதிநிதிகள் அது தொடர்பான மக்களுடைய ஒரு கருத்தினை அவர்கள் எடுத்துக்கொண்டு அரசாங்கத்துடன் போய் அதற்கான தீர்வினை பற்றி அவர்கள் பேச வேண்டியது ஒரு கட்டாயமான விடயமாக இருக்கும். இதை விட்டு விடுவார்களாக இருந்தால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இந்த சிங்கள பௌத்த மயமாக்கலானது ஏற்கனவே அதிகளவில் நடைபெற்றுக் கொண்டு வருவது இன்னும் இன்னமும் நடைபெற்றுக் கொண்டு வந்து எங்களுடைய நிலங்கள் பறிபோவதற்கான சந்தர்ப்பங்கள் தான் இருக்கின்றது. அதாவது ஒரு இனமானது தன்னுடைய தேசியத்தை பாதுகாக்க வேண்டுமானால் அந்த இனத்திற்கு நிலம் முக்கியம், மொழி முக்கியம், சுயநிர்ணயம் முக்கியம். ஆகையால் எங்களுடைய நிலங்கள் பறிபோய் கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் அந்த தமிழ் தேசியத்தை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்க முடியாது. தொடர்ச்சியான ஒரு நில அமைப்பு இருக்கின்ற அந்த ஒரு இனத்துக்கு தான் அந்த தேசியம் என்றது இருக்கும். நாங்கள் இவ்வாறு பிரித்து பிரித்து தமிழர்கள் சிங்களவர்கள் என்று வாழ்ந்து கொண்டு வந்தோமாக இருந்தால் எங்களுடைய தமிழ் தேசியத்திற்கான ஒரு இருப்பு என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகையால் வாய் மூலமாக தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று சொல்லி பேசிக்கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற இந்த அரசியல்வாதிகள் இந்த பிரச்சனைக்கு ஒரு காத்திரமானதும் உறுதியானதுமான ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்பதும், அதற்கு முதல் அவர்கள் சென்று மக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது, மக்கள் எவ்வாறான தீர்வினை எதிர்பார்க்கிறார்கள் என்பது தொடர்பாக மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அறிந்து கொள்வது மிக ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த பிரச்சனை தொடர்பாக உங்களுக்கும் பல எதிர்பார்ப்புகள் இருக்கும். இதில் பாதிக்கப்பட்ட மக்களும் இருப்பார்கள். இது தொடர்பாக அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், எப்படியான தீர்வுகளை அவர்களுக்கு வழங்குவது சாதகமாக இருக்கும் என்பது தொடர்பாக உங்களுடைய பின்னூட்டல்களை தெரிவித்தால் அது தொடர்பான விடயங்களை நாங்கள் தொடர்ந்து பேசுவதற்கு சாதகமாக இருக்கும். நன்றி.